Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் எங்கே இருக்கேன் தெரியுமா? மதுரை சிட்டியிலிருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணி எழும்பூர் என்று சொல்லப்படுகிற ஒரு கிராமத்தில் நான் இருக்கிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி காலையில் ஒரு சபையில் கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றி விட்டு அந்த சபையிலிருந்து ஒரு பிரான்ச் சர்ச்சுக்காக ஈவினிங் கிராம ஊழியத்தில் ஒரு சபை நடத்துகிறாங்க. அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். இந்த வீட்டில் தாங்க எவ்ரி சண்டே வந்துட்டு ஆராதனை நடக்குது. ஆகையினால கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த இடத்துல இன்றைக்கி ஈவினிங் ஊழியத்தை நடத்தும்படிக்காக கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். பாருங்கள், இந்த கிராமம் வந்துட்டு ஒரு அருமையான ஒரு கிராமம். நல்ல ஒரு சின்ன சின்ன குடிசை வீடுங்க, இதெல்லாம் இருக்கிற ஒரு கிராமம். ஒரு வசனத்தை வாசித்துட்டு, சங்கீதம் 105வது சங்கீதம் 1வது வசனம், கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள். பாருங்க, இங்க சொல்லப்படுகிறது, கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துங்கள், பிரஸ்தாபமாக்குங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இங்க வசனம் சொல்லுகிறது, அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள். நம்முடைய தேசத்துல கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தணும். கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்தணும். அதுக்கு தான் ஆண்டவர் இந்த இடத்துக்கு எனக்கு கொண்டு வந்திருக்கிறார். உங்களுடைய ஜபந்தான் இந்த கிராம ஊழியத்துக்கு ஆண்டவர் கொண்டு வந்து இந்த இடத்துல ஊழியம் செய்ய கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இயேசு சாமி பைபிளில் நிறைய இடங்களில் சில கிராமங்களை தேடி போனார். அந்த கிராமத்தில் போய் இருக்கிற ஜனங்களுக்கு பிரியமானவர்களே, ராஜ்யத்தை குறித்ததான சுவிசேஷத்தை அவர்களுக்கு பிரசங்கித்து அவர்களை பரலோக தேவனுக்கு நேராக அவர்களை வழி நடத்தினார். இந்த கிராமத்தில் இந்த நாளில் கர்த்தர் அடியனை கொண்டு வந்திருக்கிறார். இந்த கிராமம் பாருங்களேன், ரொம்ப அருமையான ஒரு கிராமம். அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது ஒரு தெரு, அழகாக ஒரு தெரு இருக்கிறது. ஃபுல் எல்லாம் வீடுங்க தான் இருக்குது. ஒரு நல்ல ஒரு கிராமம். அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு நிறைய தெருக்கள், நிறைய வீடுங்க, குடிசை வீடுங்க, சின்ன சின்ன வீடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் தெரு. இந்த தெருவில் எப்படி இந்த கிராமத்தில் ஆண்டோடைய ஊழியத்தை செய்ய வந்து கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லு வீடுங்க தான் பாருங்கள். இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லு வீடுங்க தான் எல்லாமே. அந்த பக்கமெல்லாம் ஃபுல்லு தெருக்கள், அந்த பக்கமெல்லாம் ஃபுல்லு வீடுங்க இருக்குது. ஆகையினால இந்த கிராமத்தில் கர்த்தர் அடியனை கொண்டு வந்திருக்கிறார். அப்போ பாருங்கள், இந்த இடத்துல இயேசு கிறிஸ்துனுடைய நாமத்தை குறித்தும் அவருடைய செய்கைகளை குறித்தும் பிரஸ்தாபம் பண்ணும்படிக்காக, பிரஸ்தாபப்படுத்தும்படிக்காக அடியனை கொண்டு வந்திருக்கிறார். இந்த நாளில் கர்த்தர் பெரிய காரியத்தை இந்த கிராமத்தில் கர்த்தர் செய்வாராக. எழும்பூர் என்று சொல்லப்படுகிற கிராமத்திற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். பாஸ்டர் புஷ்பராஜ் அவர்கள் தான் அந்த கிராமத்தில் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்தில்? நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த கிராமத்தில் ஆண்டவரே, இந்த தகப்பனே ஒரு சின்ன சபையில் ஆண்டவரே ரெகோபத் ஏஜி சர்ச்சினுடைய பிரான்ச் சபையில் அந்த கிராம ஊழியத்தில் கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறீர். இந்த நாளில் ஆவியான ஒரு பலமாக இந்த இடத்துல இறங்குங்க. இந்த கிராமத்தை கர்த்தர் ரட்சிங்க. இந்த கிராமத்தில் ஆண்டவரே ஜனங்கள் மனம் திரும்பட்டும், சத்தியத்தை அறிந்து கொள்ளட்டும், உம்முடைய வழியில் நடக்கட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் நீர் அனுக்கிரகம் செய்யும். இந்த கிராமத்தை நாங்கள் பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். இந்த ஜனங்கள் ரட்சிக்கப்படட்டும், இந்த ஜனங்களுடைய கட்டுகள் அறுக்கப்படட்டும், இந்த ஜனங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சாபங்கள் முறிந்து இந்த கிராமத்தில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுங்கப்பா. ஒரு பெரிய எழுப்புதல் வரட்டும். ஓ ராக்காலாமா துடாந்தாலாமா சியாந்தாரா, நாங்கள் எல்லாம் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம். இந்த எழும்பூர் கிராமத்தை கர்த்தர் ரட்சியும் ஆண்டவரே. ஒரு பெரிய ரிவைவல் உண்டாகட்டும், ஆத்துமாக்கள் அறுவடை பெருகட்டும். கர்த்தர் கூட இருந்து நடத்துங்க, அற்புதங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. இந்த கிராமத்துக்காக ஜெபிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.